Ayyanar Tunai 20/1/2026க்கான ப்ரொமோவை பார்க்கலாம் வாங்க. நிலாவும் சோழனும் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணுறாங்க. தண்ணி குடிக்கிறீங்களான்னு கேட்டுட்டு தண்ணி வாங்கிட்டு வந்து நிலாவுக்கு குடிக்க கொடுக்குறாரு சோழன். கவுன்சிலிங் நடக்குது. நிலா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. கவுன்சிலிங் கொடுக்குற மேடம், டிவோர்ஸுக்கு பிறகும் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், டிவோர்ஸ் பண்ணாமல் சேர்ந்து வாழ்ந்திருக்கலாமேன்னு கூட தோணும், ஆனால் அப்போ வந்து ஈகோ வந்து திரும்ப சேர்ந்து வாழ்கிறதுக்கு இடம் கொடுக்காதுன்னு சொல்கிறாங்க. சோழன் இவங்க ஒரு ஆர்கிடெக்டு, பெரிய படிப்பு படிச்சிருக்காங்க. நான் சாதாரண டிரைவரு. நான் ஒரு ரவுடி மாதிரி என் காரில் வர்ற எல்லா பொண்ணுங்க கூடயும் சிரித்து பேசுவேன், நல்லவன் கிடையாது. இவங்க ரொம்ப நல்லவங்க, அதனால் கவுன்சிலிங் எல்லாம் வேண்டாம் மேடம், நாங்கள் டிவோர்ஸ் பண்ணுறது தான் அவங்களுக்கு நல்லதுன்னு சொல்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற சாரும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறாரு. ஆனால் முடிவாக சோழன், கவுன்சிலிங்கெல்லாம் வேஸ்ட்டுங்க மேடம், எங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்க சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. மேடமும் வந்து டிவோர்ஸ் கொடுக்க சொல்லி ரிப்போர்ட் எழுதிடுறாங்க. நிலா என்ன நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சிக்கவே முடியல. ரொம்ப விரைப்பாக அமைதியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் காரில் ஏறி வீட்டுக்கு வர்றாங்க. நடேசன் வெளியே கட்டிலில் உட்காந்து அவங்களுக்காக காத்திருக்காரு. சேரன் வாசலையே பார்த்தபடி சாப்பிடாம கூட இருக்கிறாரு. இவங்க வந்ததும் நேராக உள்ளே போகிறாங்க. சேரன் என்னப்பா ஆச்சுன்னு கேட்குறாரு. இப்போவும் நிலா மௌனமாக தான் இருக்காங்க. சோழன் பட்டுன்னு சொல்கிறாரு, நான் இவங்கள டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு சம்மதம்னு சொல்லிட்டேன்னு. கவுன்சிலிங் பண்ண சொன்னாங்க, அது கூட வேஸ்ட்டு, எங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்க சொல்லி எழுதிருங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அதுவும் இல்லைன்னு ஆகிடுச்சு. இனி என் வண்டியில் ஏறுற பொண்ணுங்க கூட கடலை போட்டுக்கிட்டு என் லைஃப்பை கடத்த வேண்டியது தான். எத்தனையோ தடவை அவங்க டிவோர்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும்னு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து டிவோர்ஸ் வேணும்னு சொன்னால் அடுத்த ஹியரிங்லேயே டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க, எதுக்கு அலையணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களும் அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க இல்லையா, அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சேரன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இனி உங்களுக்கு உங்கள் அண்ணன் நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி கூட வைப்பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எனக்கு கல்யாணம் வேணும்னு சொன்னேனான்னு சொல்லி வெடுக்குன்னு சொல்கிறாங்க நிலா. நான் ஆஃபீஸ்க்கு புறப்பட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. சேரன் இடிஞ்சு போயிடுறாரு. நடேசன் வாசலில் நின்று இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கார். அவரோட மனசும் இதையெல்லாம் கேட்டு பதறுது. சோழன் சவாரி இருக்குன்னு உடனே புறப்பட்டு போயிடுறாரு. நடேசன் சோழன்கிட்ட பேசுறதுக்காக ஷார்ட்கட்டில் போய் சோழன் கார் வர்றதை பார்த்து நிறுத்துறாரு. உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாரு. ஒரு பொண்ணு பின்னாடி ஒரு பையன் சுற்றுற வரைக்கும் தான் அந்த பொண்ணுக்கு பிடிக்கும். பிடிக்கலன்னு விளையாட்டாக சொல்லிட்டாலும் அந்த பொண்ணு மனசை மாற்றிக்கிட்டு போயிடும்னு சொல்கிறாரு. எனக்கு இந்த விஷயத்தில் அனுபவம் ஜாஸ்தி, வேண்டாம்னு சொன்னால் நிலா உன்னை சமாதானப்படுத்தி உன்னை சுற்றி சுற்றி வரும்னு நினச்சியா? நீ தப்பு கணக்கு போட்டுட்ட. நான் அப்படியா சொல்கிறீங்கன்னு பயந்தபடி கேட்குறாரு. நீ என் பையன், அதனால தான் உனக்கு சொல்கிறேன்.
சூதானமாக பொழைச்சிக்கன்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு போயிடுறாரு. கொஞ்சம் தடுமாறுறாரு சோழன். அவளோட பிளான் தான் ஒர்க் அவுட் ஆகும், அவள் எங்கே போயிடுவா என்னை விட்டுட்டுன்னு நினச்சிக்கிட்டு காரில் போய் ஏறுறாரு. சேரன் நிலா வெளியே வரட்டும் அப்படின்னு அங்கேயே நின்று வெயிட் பண்ணுறாரு. நிலா ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகி வந்து போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. சாப்பாடு ரெடியாக இருக்குது, சாப்பிட்டுட்டு ஆஃபீஸுக்கு போப்பான்னு சொல்கிறாரு. நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணேன்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொன்னதும் சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லான்னு உட்காந்து சாப்பிட்றாங்க. சேரன் ரொம்ப ஃபீல் பண்ணி நிலா கிட்ட பேசுகிறாரு. சேரன் கேட்குற கேள்விகளுக்கு ஒரு நிமிஷம் நிலா தடுமாறினாலும் அடுத்த நிமிஷம் தைரியமாக இருக்கிற மாதிரி டிவோர்ஸ் பண்ணுறது சரிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனாலும் நிலா மனசுக்குள்ளே நடக்கிற போராட்டம் அவங்க காட்டுற அமைதியில் புரியுது. சேரன் சாதத்தை பிசைஞ்சபடி இருக்கார். ஒரு வாய் சாதம் கூட சாப்பிட்ட பாடு இல்லை. அவர் ரொம்ப மனவேதனையில் இருக்கார். இதோட இன்னைக்கான ப்ரோமோ முடியுது. நன்றி.